Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகம் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட இடங்களில் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பு முகாம் வந்து தமிழக அரசு தரப்புலேருந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த முகாம் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்காத அனைவரும் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக உங்களுக்கு பொதுமக்களுக்கு தேவையான நிறைய வகையான சேவைகள், அதாவது கிராமம் மற்றும் நகரம் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. ஸோ அதில் பட்டா முதற்கொண்டு அனைத்திற்குமே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு முக்கிய விளக்கம் ஒன்று கொடுக்குறாங்க. ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பட்டாவே இவ்வளோ நாளாக உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கான ஒரு முக்கியமான தீர்வும் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரியான பல்வேறு விதமான சேவைகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற இந்த முகாம் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இன்று, அதாவது ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி இன்று செவ்வாய்க்கிழமை எந்தெந்த இடங்கள், அதாவது கிராமமா குக்கிராமமா, அதே மாதிரி நகரங்கள், பேரூராட்சிகள், மாநகராட்சிகள், இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் எங்கெங்கே டெய்லி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு, அதாவது ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி இன்னைக்கு எங்கெங்கெல்லாம் முகாம் நடக்குது, நம்ம எப்படி கலந்துக்கிறது, இதன் மூலமாக என்னென்ன சேவைகள் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மொபைல் அல்லது பிசி லேப்டாப் எந்த யூஸ் பண்ணாலும் ஓகே தான். உங்களோட மொபைலில் ஏதாவது கூகுள் குரோம் அதில் போயிருங்க. அதில் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இதோட லிங்கை இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதில் ஃபஸ்ட்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் அப்படின்னு இருக்கும், அதை நான் ஓகே கொடுத்துட்றேன். ஸோ அதை ஓகே கொடுத்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று வரும், உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு இந்த திட்டத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிறத இந்த திட்டத்தோட பேர். ஸோ இந்த இது பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க முகாம் வந்து கனெக்ட் பண்ணுறாங்க. நகர்ப்புறமாக இருந்ததுன்னா பதிமூணு துறைகளில் நாற்பத்தி மூணு வகையான சேவைகள் கொடுக்குறாங்க. ஊரகமாக இருந்தால் பதினஞ்சு துறைகளில் நாற்பத்தி ஆறு வகையான சேவைகள் கொடுக்குறாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை பதினஞ்சாம் தேதியே ஸ்டார்ட் ஆயிருச்சு. நவம்பர் மாதம் வரைக்கும், நவம்பர் கடைசி வரைக்குமே இந்த சிறப்பு முகாம் பத்தாயிரம் இடங்களில் டெய்லி வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இதனால் நமக்கு என்ன பயன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சேவைகள் அப்படின்னு இருக்குது, அதை ஓகே கொடுத்து நான் ஊரக பகுதிகள்னு கொடுத்துட்றேன். ஸோ இதில் நம்ம ஆல்ரெடியே சொன்ன மாதிரி தான் மொத்தம் பதினைந்து துறைகள்: ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, கூட்டுறவுத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர் நலத்துறை, ஆதி திராவிடர், அதுபோக பார்த்தீங்க அப்படின்னா இதில் தொழிலாளர் நலத்துறை, இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளிகள் எக்கச்சக்கமாக இருக்கும். மொத்தம் பதினைந்து வகையான துறைகளில் நாற்பத்தி ஆறு வகையான சேவைகள் நம்ம கொடுக்குறாங்க. இதில் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அப்படின்னு இருக்குது, அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை, அதாவது தகுதியுள்ள மற்றும் விடுபட்ட மகளிர் முகாம்கள் வழங்கப்படும் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து அளிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ இதுக்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் நம்ம எல்லாத்துக்குமே தெரி தெரியும். தகுதிகள் மற்றும் தேவைப்படும் ஆவணங்கள் எல்லாமே இருபத்தொரு வயது நிரம்பிய மகளிராக இருக்கணும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் யாருமே கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்ளை பண்ணி வாங்கிட்டு இருக்கக்கூடாது. அதே மாதிரி குடும்ப ஆண்டு வருமானம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்சத்துக்கு உள்ளே இருக்கணும். அதே மாதிரி அவங்க நஞ்சை நிலம் வச்சுருக்காங்கன்னா அஞ்சு ஏக்கரும் குறைவாக இருக்கணும். புஞ்சையாக இருக்குன்னா பத்து ஏக்கரும் குறைவாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வருடத்திற்கு, அதாவது வீட்டு உபயோகத்திற்காக மூணாயிரத்தி அறநூறு யூனிட்டுக்கும் குறைவான மின்சாரம் பயன்படுத்தக்கூடியவங்க, அதே மாதிரி ஓய்வு ஓய்வூதியதாரர் இவங்கெல்லாம் அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா தகுதிகள் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி சொல்லியாச்சு. தேவையான ஆவணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், மின் கட்டண ரசீது, இதெல்லாமே இருந்தால் நீங்கள் ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போது இதுக்கு முகாம் எங்கே நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதில் செகண்ட் ஆப்ஷன் இருக்குது முகாம் விவரங்கள், அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இங்கே மாவட்டம் தேர்வு செய் அப்படின்னு இருக்கும். ஸோ இன்றைக்கி பன்னிரெண்டாம் தேதி பன்னிரெண்டாம் தேதிக்கான மாவட்டம் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா இதில் ஒவ்வொன்றா இருக்கும். ஸோ இதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மாவட்டத்துக்குமே இதில் வந்து கொடுத்துருப்பாங்க அன்னன்னைக்கு எங்கே நடக்குதுன்னு. இப்போ ஈரோடு அப்படின்னு இருக்குது. நான் ஈரோடு டிஸ்ட்ரிக்டே பதிவிறக்கம் செய்து அப்படின்னு இருக்குது, அதை கொடுத்துறேன். இப்போ ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் எங்கெங்கெல்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு வட்டாரம் தங்கம் மகாலில், சென்னிமலை வட்டாரம்ல அங்காளம்மன் கோவிலில், பவானி வட்டாரம்ல ஸ்வர்ண மகால் திருமண மண்டபத்தில், அந்தியூரில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐடி ஆடிட்டோரியமில், கோபிச்செட்டிப்பாளையத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வேளா மகாலில், நம்பியூரில் ஸ்ரீ சக்தி மாரியம்மன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ சில பக்கம் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி நான் எக்ஸாம்பிளுக்கு கன்னியாகுமரி எடுத்துக்கிறேன். கன்னியாகுமரி எடுத்துகிட்டு கன்னியாகுமரியில் எங்கெங்கெல்லாம் இன்றைக்கி நடக்குதுன்னு பார்க்கலாம். கன்னியாகுமரியில் பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் மாநகராட்சியில் நட் நற்றமிழ் மண்டபம், குளச்சலில் பார்த்தீங்க அப்படின்னா காணிக்கை மாதா கலையரங்கத்தில், கடையால் பேரூராட்சியில் பார்த்தீங்கன்னா எஸ்ஹெச் ஆடிட்டோரியமில், பொன்மனையில் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எஸ்என் கரையோகம் அப்படின்னு இந்த இடத்துல, அதே மாதிரி தோவளை வட்டாரத்தில் மினி திருமண மண்டபம் ஈசந்தி மங்கலம் அப்படின்னு இருக்குது, முஞ்சிரி வட்டாரத்தில் கிறிஸ்டி ஆடிட்டோரியம். இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடத்துல வந்து நடக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு மாவட்டமாக வந்து செக் பண்ணிக்கலாம். நாங்கள் இப்போது அனதர் ஒன் மாவட்டம் கோயம்புத்தூர் பார்க்குறேன். ஸோ கோயம்புத்தூர் இன்றைக்கி எங்கே நடக்குது அப்படின்னா கோயம்புத்தூர் மாநகராட்சி தெற்கில் சங்கமம் கல்யாண மண்டபம், காரமடையில் பார்த்தீங்கன்னா தாசல பஞ்சிகா திருமண மண்டபம், மேட்டுப்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் அதாவது தமிழக வியாபாரிகள் சங்கம் மேளம் அங்கே நடக்குது. பெரியநாயக்கன் பாளையத்தில் பார்த்தீங்கன்னா பாலகிருஷ்ண கல்யாண மண்டபத்தில், கிணத்துக்கடவுல பார்த்தீங்கன்னா எஸ்எம்ஆர் மண்டபம், அதே மாதிரி பொள்ளாச்சியில் பார்த்தீங்கன்னா தங்கவேல் ஐயன் மண்டபம் அப்படின்னு நடக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சில மாவட்டங்கள் பார்க்கலாம். ஸோ இப்போது நான் சேலத்தில் பார்க்குறேன். சேலம் பதிவிறக்கு அப்படின்னு கொடுத்தாச்சு. சேலத்தில் எங்கெங்கே நடக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். சேலத்தில் பார்த்தீங்கன்னா தாரமங்கலத்தில் நடக்குது. தாரமங்கலத்தில் சிவகாமி அம்மாள் திருமண மண்டபத்தில் நடக்குது. காடையம்பட்டி, அதாவது இது எந்த காடையம்பட்டி அப்படின்னா சேலத்தில் இருக்கக்கூடிய காடையம்பட்டி. காடையம்பட்டி பேரூராட்சியில் மகாலட்சுமி நகர் மைதானத்தில் நடக்குது. வீரணாபுரம் ந நகர்ப்புற பஞ்சாயத்தில் பார்த்தீங்கன்னா கோவிந்தசாமி கவுண்டர் சசிகலா திருமண மண்டபத்தில் நடக்குது. மேச்சேரியில் பார்த்தீங்கன்னா காவேரி கல்லூரியில் நடக்குது. தாரமங்கலத்தில் பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சி வள மையம் கட்டிடத்தில் நடக்குது. மறுபடியும் காடையம்பட்டியில் பார்த்தீங்கன்னா கௌரா நாயுடு ஸோ சமுதாய கூடத்தில் நடக்குது. ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மாவட்டம் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்துக்கு நீங்கள் கிளிக் பண்ணி பதிவிறக்கம் கொடுத்தீங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு அடுத்த பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இன்றைக்கி மட்டும் இல்லாமல் இந்த வாரத்துக்கே உண்டானதை நீங்கள் எப்படி பார்க்குறது அப்படின்னா இப்போ ஈரோடு அப்படின்னா ஈரோடு கொடுத்துட்டேன். பன்னிரெண்டாம் தேதி, பதிமூணாம் தேதி, பதினாலாம் தேதி இந்த மூணு நாட்கள் எங்கெங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே நம்ம ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டம் கொடுத்தீங்கன்னாவே ஈஸியாக வந்துடும். ஸோ இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழக அரசு தரப்புலேருந்து கண்டக்ட் பண்ணக்கூடிய உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற முகாம்களில் எப்படி கலந்துக்கிறது, அதே மாதிரி இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், எந்த தேதியில் எங்கெங்கே நடக்குது அப்படின்னு எல்லா டீட்டெயிலும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக தான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.